சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான குழந்தையே, வாழ்க்கையை பற்றி யோசிக்கின்ற எப்பொழுதும் யோசித்துக் கொண்டே தான் இருக்கின்றாய். ஆனால் நீ யோசிக்கின்றாயே தவிர உன் வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவும் உனக்கு கிடைக்கவே இல்லை. எல்லாமே நீ நினைப்பதை விட தலைகீழாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கும் பொழுது மனமானது உனக்கு பதட்டமாகத்தான் இருக்கிறது. என்ன நடக்கும்? நம் வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது கிடைக்குமா? நம்மை ஆசையாக்கி விடுவோமா என்று நீ பயந்து ஒவ்வொரு நாளும் நட நரகத்தில் இருப்பது போல் இருக்கின்றாய். நீ ஆசைப்பட்டு நான் தராமல் இருப்பேனா? சில சமயங்கள் அது தவறாக இருக்கும். அதை சரி செய்து நிச்சயமாக தருவேன். சரி செய்யவே முடியாத அளவுக்கு ஒரு விஷயமாக இருந்தால் அதை நான் தரமாட்டேன். இதுதான் நான் உனக்கென்ன வேண்டுமோ அதை நிச்சயமாக தருவேன். உன் வாழ்க்கையில் எது முக்கியம் எது முக்கியமில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். தெரிந்ததா? அனைத்து விஷயங்களும் உனக்கு தருவேன். நீ என்னுடைய குழந்தை. உனக்கு எப்படி நான் வாழ வைத்தாய் என் வா உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். நீ ஒரு நாளும் தேவையில்லாமல் அழுது மனதை குழப்பமடைய செய்யாதே. உன்னுடைய ஆசைகள் என்னவோ அது என்னிடமிருந்து நிச்சயமாகவே கிடைக்கும். நீ எந்த ஒரு விஷயத்தையும் நீயாக செய்யலாம் என்று நினைக்காதே. என்னிடம் சொல், நான் அதற்கான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் எடுத்து தருகிறேன். அந்த ஒரு விஷயத்தை நீ பிடித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற உன்னால் தனியாளாக முன்னேற முடியும். யாரெல்லாம் நீ வாழ மாட்டாய் என்று நினைத்தார்களோ அவர்கள் அனைவருமே வியந்து பார்க்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் மிக அற்புதமான விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். இந்த சாயப்பா நான் என்னுடைய அனைத்து பார்வையையும் உன் மீது பட்டு கொண்டே இருக்கும். ஒரு நாளும் கவலைப்படாதே. உன்னை ஏமாற்றி விட்டார்கள், உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று வருந்தாதே. அனைத்திற்கு பின் மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் உன் வாழ்க்கையில் உண்டு. அழகாக உனக்கான அழகான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எதையுமே நினைக்காதே. நல்லதையே நினைத்துக்கொள். நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். என்னுடைய அழகான குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் அழகுதான். ஏதாவது குறைகள் இருந்தால் அதை சரி செய்து உன்னை இன்னும் அழகேற்றதுக்காக நீயே என்னுடைய உறவு. உன்னை நான் நிச்சயமாக நல்ல முறையில் வாழ வைப்பேன். தைரியமாகவே இரு. உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.